அது பெருசாக இருக்கனால ஓத முடியல.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும்.
ஆபீஸ் கடை எம்சி.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும். எண்ணில் நல்ல
செட் பண்ண போறாங்களாமே.
யாதோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதூரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலோடு பெருந்தகை இருந்ததே. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கல்லா பிழையும் உம்மை கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நற்றெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் திருக்கோவில் சூழா பிழையும் அடியாரை தொழா பிழையும் முறைகள் ஓதா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் நம சிவாயவே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் நம சிவாயவே. நாயேனையும் தன்னடிகள் பாடுவித்த நாயகனே, பேயேனதுள்ள பிழை பொறுக்கும் பெருமையனே, சீயேதும் இல்லாது என் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசற்கே சென்றூதாய் கோத்தும்பி. வேண்டத்தக்கதும் அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன் மாலுக்கரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய். வேண்டி நீ யாது செய்தால் யானும் வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு.